ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம் நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஃப்ரெண்ட்ஸ், ஏன் பணம் தான் வாழ்க்கைன்னு சொல்லலை, ஏன் உயிர் தான் வாழ்க்கைன்னு சொல்லலை? உணவு, உடை, இருக்க இருப்பிடம், மூச்சு எதுவுமே சொல்லாமல், ஆரோக்கியம் இதெல்லாம் பற்றி வாழ்க்கைன்னு சொல்லாமல் ஏன் நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொன்னாங்க? இதெல்லாம் முக்கியம் தானே, அதையெல்லாம் சொல்லி வாழ்க்கை அப்படின்னு ஏன் சொல்லலை அப்படின்னா, அதெல்லாம் வந்து நமக்கு வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள், வாழ்க்கை ஆதாரங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆதாரங்கள் நமக்கு குறைவாக இருந்தாலோ அது வந்து நம்ம திருப்பி நம்பிக்கை இல்லாமல் இருந்தோம்னா அதை நம்ம சம்பாதிக்கவே முடியாது. நம்பிக்கையோடு இருந்தோம்னா வாழ்க்கையில் அதையெல்லாம் நம்ம கொண்டுட்டு வந்துடலாம். அதனால தான் நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொன்னாங்க. இதையெல்லாம் வாழ்க்கைக்கு தேவைப்படுபவை. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நம்ம கொண்டுட்டு வந்துட முடியும். நம்பிக்கையோடு இருந்தால் திருப்பி எடுத்துகிட்டு வந்துட முடியும். அந்த நம்பிக்கையை நாம் இவ்வளவும் நமக்கு இருந்து, நம்ம சொல்கிற இந்த வாழ்க்கை தேவைகள் அனைத்தும் இருந்து நமக்கு நம்பிக்கையே இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே வீணான மாதிரி தான் போயிடும், வீணாகிடும். நம்பிக்கை இல்லாமல் நம்ம இத்தனையும் வச்சுன்னு இருந்தாலும் சரி, இத்தனையும் இல்லாமல் நமக்கு நம்பிக்கை மட்டும் இருந்தாலும் சரி, நம்ம எதில் ஜெயிப்போம்னா நம்பிக்கை தான் இருக்கணும். நம்பிக்கை இருந்ததுன்னா நம்ம ஜெயிச்சிடலாம். இதனால தான் நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு சொன்னாங்க. இந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்மை நாமே நம்புவது, தன்னம்பிக்கை அப்படின்னு வேறு தரமாக நம்ம சொல்லுவோம் இல்லையா? நான் என்ன நானே புரிஞ்சுக்கிட்டேன், எனக்குள்ளே இருக்கிற திறமைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு என்ன வரும்னு தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு என்னெல்லாம் செய்ய முடியும், நான் இதை மாதிரி பெரிய ஆளாக வர முடியும், அறிவுபூர்வமாக படிப்பு, உடல் உடல் உழைப்பு, எந்த கலை, எதை வேணாலும் எடுத்துக்கலாம், அறிவியல், மருத்துவம், இப்படி எது எந்த துறையை, பல துறைகள் இருக்குது. இந்த துறைகளில் நான் சிறந்து விளங்குவேன், எனக்கு தெரியும், நான் இதுதான் எனக்கு நல்லா வரப்படுது, இதில் நான் முன்னேறிடுவேன் அப்படின்னு நம்மளை நாமே புரிஞ்சுக்கிட்டு, நம்மளை நாமே நம்பி அதில் முயற்சியும் பயிற்சியும் எடுத்துக்கிட்டு முன்னேறி வர்றது வாழ்க்கையை நமக்கு அழகாக காட்டும். அதனால தான் நம்பிக்கை தானே வாழ்க்கை அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்பிக்கை தானே வாழ்க்கை ஒரு பகுதியோடு முடிஞ்சிருமா? இல்லை, இன்னொரு பகுதியும் இருக்குது. இது மட்டும்தானா? இன்னொரு பகுதியில் இருக்குது. அதுதான் இது அண்டர் கிராஜுவேட், இன்னொன்று போஸ்ட் கிராஜுவேட். போஸ்ட் கிராஜுவேட்டில் நம்ம என்னென்னா நம்மை பிறர் நம்புவது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டில் அண்டர் கிராஜுவேட்டில் நம்மளை நாமே முன்னே நம்பி முன்னேறுறோம். போஸ்ட் கிராஜுவேட்டில் நம்மை பிறர் நம்புவது, முதுநிலை படிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் நம்மளை பிறர் நம்புவாங்க. நாம் நம்பிக்கைக்குரியவங்களாக நம்ம இருக்கணும் வாழ்க்கையில். அப்படி இருந்தால் தான் வாழ்க்கை மிக அற்புதமானதாக முழுமை பெறும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பெரிய தலைவர்கள், ஊர் பெரியவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப தலைவர்கள், உறவுகளில், நட்புகளில், நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம், தொழில்துறைகளில், எந்த இடத்துல வேணாலும் எடுத்துக்கலாம். வியாபாரம், விவசாயம், எந்த துறையை வேணாலும் எடுத்துக்கலாம். அங்கே நம்பிக்கை உள்ளவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க நமக்கு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவரை நம்பலாம்பா. அரசியலில் கூட எடுத்துக்கலாம். அதிகாரியாக இருப்பாங்க, தனியார் துறைகளில் இருப்பாங்க, சாதாரண மனிதராக இருப்பாங்க. அவங்கள இவங்கள இதுக்கு நம்பலாம் அப்படின்னு மற்றவங்க நம்புவாங்க. அந்த நம்பிக்கையை யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்க தான் போஸ்ட் கிராஜுவேட் பாஸ் பண்ணவங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அவங்க வாழ்க்கை இன்னும் ஒரு அடுத்த படிக்கு போய் அவங்க வாழ்க்கை முழுமை பெறும். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அதாவது ஒன்று ரெண்டு பேருடைய நம்பிக்கையை பெற்றிருக்க மாட்டாங்க. நூறு ஆயிரம் கோடி கணக்கில் உலக மக்கள்கிட்ட இருக்கிற அத்தனை மக்கள்கிட்டையும் நம்பிக்கையை பெற்றவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க. அவங்க தான் பெரிய தலைவர்களாக மாறி இருக்கிறாங்க. அவ்வளோ பேருடைய நம்பிக்கையை அவங்க பெற்றிருக்காங்க. அது எப்படி பெற முடியும்? அது சாதாரணமாகவே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தன்னை தானே உணர்ந்தாலும் அதுக்கு அடுத்தவங்க மக்களுக்கு இல்லை அடுத்தவங்களுக்கு நம்பிக்கை வர மாதிரி இவங்க வாழ்க்கையே மாறி இருக்கும். அதாவது சமயத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் செய்யறதில்ல, ஏதோ ஒரு விளம்பரத்துக்கு பண்ணுறதெல்லாம் இல்லை. அவங்க வாழ்க்கையே அப்படி தான் இருக்கும். பிறருக்கு உதவி பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். பிறர் நம்பத்துக்கு தன் தன்மை உள்ள மாதிரி தான் அவங்க வாழ்வே. அது யார் பார்த்தாலும் சரி, யார் பார்க்கலனாலும் சரி, இது யாராவது கேள்விப்பட்டு நம்மளை பெருமையாக நினைப்பாங்களா? அப்படிலாம் இல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வாழ்க்கையே அப்படி தான் இருக்கும். அதனால தான் மற்றவர்கள் அதிகமாக அவங்கள நம்புவாங்க. அவங்கக்கிட்ட உதவி பெறாதவங்க கூட இதை கேள்விப்பட்டு நம்ப ஆரம்பிப்பாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்கள் பாடலில் ஒரு பாடல் ஒன்று ஒன்று உண்டு. உன்னை எறிந்தால் நீ உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இது வந்து தன்னம்பிக்கை. நம்மை நாமே புரிஞ்சுக்கிட்டு, நம்ம உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால், நம்மளை நாமளே புரிஞ்சுக்கிட்டு இந்த இதில் நான் முன்னேறிடுவேன், நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு தன் காலில் நின்று தானே உயர்ந்து நிற்கிறது தான் இது. நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும், அதாவது நம்மளை நாமளே அறிஞ்சு முன்னேறிட்டு இருக்கும்போது தாழ்ந்திருந்தாலும் சரி, ராஜ நட போட வேண்டியது தான். தன்னம்பிக்கை வந்துடுச்சுன்னா என்ன, தலைவையை வணங்கிக்கின்னு நட்டுக்குன்னு இருக்க தேவையில்லை. ஏன்னா நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம எதில் சாதிப்போம்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன எண்டு முயற்சியும் பயிற்சியும் பண்ணி டாப்பில் வந்துடுவோம். அதே போல் இன்னொரு வரி இருக்குது, அவர் வசனமாக சொன்னது. அந்த வசனமும் நம்ம எல்லாருக்கும் நல்ல அறிமுகம்தான். என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பலர் இருக்கலாம், ஆனால் நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை அப்படின்னு சொல்வார். இந்த வசனம்தான் போஸ்ட் கிராஜுவேட்டு தகுதியான வசனம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வாழ்க்கையின் இரண்டாம் கட்டம். அதாவது நம்மளை நம்பணும்.
அவர் நம்பி நிறைய பேர் போவாங்க. அவரை நம்பி போயிட்டாங்கன்னா அவருக்கு ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருந்தால் கூட, பிரச்சனைகள் இருந்தால் கூட, வந்தவங்களுக்கு, அவரை நம்பி வந்துட்டவங்களுக்கு என்ன பிரச்சனைகளோ, என்ன ஆபத்துக்கு உதவணுமோ, அவங்க எது தேவைப்படுதோ அதையெல்லாம் பூர்த்தி செய்து அவங்க நம்பிக்கையை அவங்க நம்பிக்கையை எந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு வந்தாங்களோ அதே போல் அவங்க நம்பிக்கையோடு அனுப்பி வைப்பார். ஏன்னா நான் இது இந்த நேரத்தில் என்னால் முடியாதுங்க, நானே சிக்கலில் இருக்கிறேன்னு என்றைக்குமே இந்த மாதிரி நம்பிக்கையை சம்பாதிக்கிறவங்க சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு இல்லாத கஷ்டமே இல்லை, நிம்மதியாக இருக்கிறாங்கப்பா அதனால் செய்கிறாங்க, கிடையவே கிடையாது. அவங்கள சுற்றி பல ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க அந்த நம்பிக்கையை அவங்க விட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், நாம் இதை முடிச்சிருவோம் இவங்களுக்கு அப்படின்னு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, பிரச்சனைகளை தீர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதனால் நமக்கு என்ன செஞ்சார் நாம் சொல்லலாம், அவர் என்ன நம்மளை பார்த்து நமக்கு யாருன்னா கொடுத்தாரா, நாம் ஏன் அவரை நம்புகிறோம்? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவர் செஞ்சதெல்லாம் கேட்குறாங்க இல்லையா மற்றவங்கெல்லாம், அவர் இப்படி நடந்துக்கிட்டாரு வாழ் வாழ்ந்தாருன்னு சொல்லிட்டு அது அப்படியே நிலைச்சிருக்கும். அதாவது அதுதான் வாழ்க்கை. ஒருத்தர் நம்பிக்கையை மற்றவங்கக்கிட்ட விதைச்சிட்டு வாழ்ந்து முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய உடல் இங்கேருந்து மறைஞ்சாலும் புகழுடலால் வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் நம்பிக்கை தான் வாழ்க்கை. நிறைய படங்களில் மது அருந்துறது, புகை பிடிக்கிறது, இதெல்லாம் கதை அமைப்புக்காக வச்சோம், அந்த கதாபாத்திரத்தினுடைய செய்கைகளுக்காக நாங்கள் வச்சோம், அவருடைய குணாதிசயத்தை செய்யறதுக்காக வச்சோம் அப்படின்வாங்க. திரு எம்ஜிஆர் அவர்கள் அதே துறையில் தான் இருந்தார். ஆனால் அவர் இந்த மாதிரி காட்சி அமைப்புகளை மது அருந்துறது, புகைக்கிற மாதிரி வைக்கவே மாட்டார். ஏன்னா மக்கள் பார்க்குறாங்க, பெண்கள் பார்க்குறாங்க, வளரக்கூடிய குழந்தைகள் பார்க்குது, ஒரு குடும்ப தலைவர் பார்க்குறாரு. இதெல்லாம் பார்த்து நான் பண்ணேன்னா அவங்களும் அதை பின்பற்றி அவங்க குடும்பம் வீணாயிடும்ன்ற அக்கறையில் எனக்கு வசூலாகலைனாலும் பரவாயில்லப்பா, இதை மாதிரி நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு மிக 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 சரியாக சொல்லிட்டு சரியாக வாழ்ந்துட்டு அதே மாதிரி நடிக்காமல் அந்த மாதிரி சீன்லாம் வச்சுருக்காரு. சொல்லுவாங்க கதாபாத்திரத்துக்காக இப்படி தான் செய்யணும் அப்படின்னா, அவர் வில்லனாக கூட நடிச்சிருக்கிறாரு. வில்லனாக நடித்தா கூட என்ன பண்ணுவார், அதிகபட்சம் நீங்கள் பாருங்கள், முகத்தில் நல்லா கறியை பூசிக்குவார். பூசிக்கின்னு தலைமுடியெல்லாம் ஒரு மாதிரி வச்சுக்கின்னு வாயெல்லாம் கோண கோணையாக பேசிக்கிட்டு கண்ணை உருட்டி உருட்டி காமிக்க வில்லத்தனம் அப்படி தான் காட்டுவாரே தவிர மது பாட்டில் வச்சுன்னு வாயில் ஊற்றின்னு குடிச்சிட்டு இதெல்லாம் அவர் பண்ணதே கிடையாது. கதைக்காக கூட அவர் பண்ண மாட்டார். வசூலே ஆகலைனாலும் பரவாயில்லப்பா, இந்த மாதிரிலாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன அந்த ந அந்த மாதிரி ஒரு லட்சியத்தை தான் மக்களுக்கு பிடிச்சிடுச்சு. அதே அவர் அரசியலுக்கு வந்தப்பையும் அவர் மேலே லஞ்ச லாவண்யங்கள்லாம் இல்லாமல் அவர் நம்மளை காப்பாற்றுவாருன்ற நம்பிக்கையும் மக்களுக்கு அதிகமாக இருந்தது. இப்பயும் அவரை பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். அவர் நமக்கெல்லாம் என்ன செஞ்சார்? அவர் வாழ்ந்த வாழ்க்கை இன்னும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வச்சிருந்த அவர் மேலே மக்கள் வச்ச நம்பிக்கை அவர் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாரு.
நம்மை பிறர் நம்பும் பொழுது வாழ்க்கை மிக மிக அழகாகுன்றது இதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். திரு அப்துல் கலாம் ஐயாவை எடுத்துக்கங்க. அவர் விஞ்ஞானியாக இருந்திருக்கிறாரு, அவர் குடியரசுத் தலைவராக இருந்திருக்கிறாரு. அவர் மக்களுக்கு எளிமையாகவும் ஒரு லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு வாழ்க்கையும் நாட்டுப்பற்றோடையும் எல்லார்ட்டையும் எளிமையாக பேசுகிறவராகவும் எந்த அளவுக்கு இருந்தார் பாருங்க. இதை நான் சொல்லி புரிய வைக்கணுமா என்ன? நம்ம எழுந்து நின்று வணங்கக்கூடியவர் அப்துல் கலாம் ஐயா. சொன்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக கை நமக்கு எழுந்து அவரை வணங்கும். அதெல்லாம் எப்படி வந்தது? அவர் வந்து பணம் கொடுத்து பத்து பேர் பேசுங்கன்னு சொன்னாரா? இல்லை, அவர் வாழ்க்கையை வாழ்ந்து முடித்தார். அந்த வாழ்க்கையிலேருந்து எல்லார் மனசுலையும் நம்பிக்கைன்ற பூ தானாக மலர்ந்துருக்கு. அது வாடாத மலராக வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். அவரும் இல்லைனாலும் அவரை நாம் பேசிக்கிட்டே தான் இருப்போம். அவங்க வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, இன்னும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் தான் உயிர் தான் வாழ்க்கைன்னு நமக்கு சென்டென்ஸை அமைக்கலை, நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு அமைச்சிருக்கிறாங்க. பணம் தான் வாழ்க்கைன்னு சென்டென்ஸை அமைக்கலை. அதனால் நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்பிக்கை தான் வாழ்க்கைன்றதுனுடைய சாராம்சம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு படத்துலேருந்தே நான் ஒரு வசனம் சொல்கிறேன், அது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. நான் பார்த்த கதைகளில் இது ஒரு ச நல்ல ஒரு வசனம். தெய்வப்பிரி பழைய படம். அந்த படத்தில் எம்என் ராஜம் வைர மோதிரத்தை வீட்டில் வச்சுருப்பாங்க, தொலைஞ்சு போயிடும். அதை அவர் அவங்களுடைய காதலர் அவர் வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாரு, அவர் திருடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ஆகிடும். போலீஸ் ஸ்டேஷன்லேயும் அவர் பாக்கெட்லேருந்து அந்த மோதிரத்தை எடுப்பாங்க. ஆனால் அவர் திருடினதை யாருமே பார்க்கல. அவர் ஆனால் அவர் திருடலை. அந்த பாக்கெட்லேருந்து அந்த மோதிரத்தை போலீஸ் எடுப்பாங்க. எடுத்துட்டு இவங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க வீட்டுக்கு, இந்த மாதிரி உங்கள் அவர் தான்மா திருடி இருக்காரு, உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, மோதிரத்தை திருடிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எம்என் ராஜத்தோடைய அப்பா சொல்லுவாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, போலீஸும் சொல்லுவாங்க, அவர் பாக்கெட்லேருந்து நாங்கள் எடுத்தோம், அவர் தான் திருடன் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எம்என் ராஜன் சொல்லுவாங்க, நான் நம்ப மாட்டேன், அவர் திருடலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பக்கத்தில் இருக்கிற அப்பாவும் அண்ணன் ஒரு அம்மாவும் சொல்லுவாங்க, என்னம்மா இது, நாங்கள் கண்ணால் பார்த்தோம், அவர் பாக்கெட்லேருந்து எடுத்தாங்க, அவர் சட்டப்பையிலேருந்து தாம்மா எடுத்தாங்க, நாங்கள் கண்ணால் பார்த்தோம்மா, அப்படி கண்மூடித்தனமாக ஒருத்தவங்க நம்பாதீங்கம்மா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு எம்என் ராஜம்மா சொல்லுவாங்க, நீங்கள் கண்ணால் பார்த்தீங்கன்னு நான் நம்பலை, நம்ப மாட்டேன், நானே கண்ணால் பார்த்துருந்தாலும் நம்ப மாட்டேன், ஏன்னா அவர் திருட மாட்டார், திருடன் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவர் உடம்புலேருந்து கிழிச்சு எடுத்திருந்தால் கூட நான் அவர் தான் திருடன் நம்ப மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதில் அவர் மேலே அவங்க வைத்திருக்கிற எத்தகைய நம்பிக்கை பாருங்க, அந்த அளவுக்கு அந்த நம்பிக்கை இருக்குதுன்றது அந்த வார்த்தையினுடைய வசனங்கள்ல அவங்க சொல்லியிருப்பாங்க.
நான் அசந்து போனேன். ஒருத்தர் மேலே இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறதுக்கு அந்த நபர் எந்த அளவுக்கு, அது கதையாக இருக்கலாம், ஆனால் வாழ்நாள்லேயும் நம்ம அப்படிலாம் இருப்பாங்க. ஒருத்தர் நம்பிக்கை வைக்கணும் வைக்கிறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அவங்க வந்து சிறுக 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 தன் வாழ்க்கையை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம எல்லாருமே நிரூபிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். எதில் நம்பலாம், எதில் நம்பக்கூடாதுன்னு அதை நாம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். அந்த தராசில் நம்ம நின்றுக்கிட்டே தான் இருப்போம். அதை வச்சு தான் மற்றவங்க நம்புறது நம்பாது தானாக நடக்கும். இதை போய் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அப்போ நம்பலை என்ன, இனிமேலாவது நம்புங்க, எனக்கு அந்த நேரம் சரியில்லை, அப்போ நான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், இனிமேல் என்னை நம்புங்க, நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான் இப்போ அந்த ந நிலையில் நான் நான் சரியாக வந்துட்டேன், இனிமேல் நான் எல்லாருக்கும் எதை நான் நம்புற நம்பகத்தன்மை நடந்துக்கிறேன் அப்படின்னு யாருன்னா சொன்னாங்களா? யாராவது நம்புவாங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இக்கட்டான சூழ்நிலை, சூழ்நிலை கைதி, நமக்கு பண ப பற்றாக்குறை, இது மாதிரி நிறைய சூழ்நிலைகள், அந்த ஆபத்து கண்டிஷனு, இதில் தான் நமக்கு செக்மேட்டே நம்பிக்கைன்றதுக்கு. அதில் தான் அந்த அவங்க எடுப்பாங்க எசன்ஸை. எடுத்து பார்த்துட்டாங்கன்னா முடிஞ்சிடுச்சு கதை. உன்னை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்றது. அந்த நேரம் அந்த மாரி இருந்தேன், அதுக்கப்புறம் நான் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு பழிக்கவே பழிக்காது. நாமளே நமக்கு விதை விதைச்சிட்டோம், நம்ம தராசு தட்டில் ஏறி நின்றுட்டோம். அதை நம்மளாலே மாற்ற முடியாது, நிறுத்துருவாங்க மற்றவங்க. நம்பிக்கை தானே வாழ்க்கைன்றதுல இவங்களை நம்பலாமா நம்பக்கூடாதா, இவங்க எப்படி சமயத்துக்கு மாறுவாங்க சமயத்துக்கு மாறாமல் போவாங்க, அதையும் அவங்க நாமளே ஒவ்வொரு மனிதனும் நம்மளை யார் மதிக்கிறாங்களோ அவங்களும் அவங்களும் வந்து ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. ரெக்கார்ட் தானாக உருவாயிடும் நம்மளை சுற்றி, ஒவ்வொரு மனிதனை சுற்றியும் தானாக உருவாகும். அதனால் பணம் தானே வாழ்க்கைன்னு சொல்லவே இல்லை, நம்பிக்கை தானே வாழ்க்கைன்னாங்க. பணத்தில் நம்மளுடைய நம்பிக்கையை காப்பாற்றணும். அதை வந்து ஒரு சாதாரண லாபத்துக்கே நிறைய பொய் சொல்கிறாங்க, நிறைய ஏமாற்று வேலைகள் நடக்குது. ஒரு சாதாரண சின்ன தப்புக்கே இது நான் செய்யலை, இது அவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாமே தானாக சேர்ந்துகிட்டே இருக்கும். இவங்க நம்பகத்தன்மை இல்லாதவங்க, இதுக்கே இவங்க இப்படி பேசுகிறாங்களே, பெருசாக வந்தாலும் இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, பெருசாக வந்தாலும் அதை விட பெருசாக பண்ணுவாங்க. அதுதான் அர்த்தமே. இதுதான் தினசரி தினம் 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 நம்ம வாழ்க்கையில் நம்ம உருவாக்கிக்கிட்டே போவோம். நம்பிக்கையா நம்பிக்கை இன்மையா, இவங்களை நம்பவே கூடாதுன்றதும் ஒரு நம்பிக்கை தான். பாப்பா அவர் நல்லா த தன்னலத்தில் நல்லா தன்னம்பிக்கையோடு நல்லா முன்னுக்கு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க கிட்டலாம் நாம் போய் எதையும் கேட்கவே முடியாது. அவங்க முன்னேறதை மட்டும்தான் பார்ப்பாங்க, அவங்க மட்டும்தான்ப்பா உண்மை ஜெயிச்சின்னு வருவாங்க. நம்மளாம் போனால் வீணாயிடுவோம், அவங்க பக்கத்தில் போனால் என்னன்னு கூட கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிற பாமர மக்களும் இந்த நம்பி அந்த தன்னலத்தில் தன்னம்பிக்கையோடு உயர்ந்திருக்கிறாங்க இல்லையா, அவங்கள பார்த்து சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த பெருந்தலைவர்கள், பெருமக்கள், இந்த உயர்ந்த மனிதர்கள்லாம் எப்படி வந்தாங்கன்னா மற்றவங்க நம்புவாங்க அவங்கள. இவங்க இந்த விஷயத்தில் இவ்வளோ சிறப்பானவங்க, இவங்க இதில் நம்பலாம், இவங்கள நம்ம பார்த்துருக்கோம், இவங்கள பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்களே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஒவ்வொருத்தருமே வாழ்ந்து முடிச்சுட்டு போயிருப்பாங்க. பெரிய தலைவர்களும் பெரிய பெரிய மகான்களும் இப்போ இல்லைனாலும் அவங்கள பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோன்னா அவங்க உயிர் இருக்கணும், அப்போ தான் வாழ்வாங்கன்னு இல்லவே இல்லை பாருங்கள்.
இங்கே நம்பிக்கை தான் அவங்கள வாழ்ந்துக்கிட்டே இருக்க வைக்கிது. இதைத்தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்பிக்கை தானே வாழ்க்கைன்னு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம குழந்தைங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து எடுத்து சொன்னால் அவங்களும் என்றைக்கும் நீடூழி வாழ்வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருத்து உங்களோட நான் கலந்து பேசுனதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இனியும் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அன்பர்களுக்கும் நண்பர் நண்பர்களுக்கும் நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you so much.